kadagam.
360 TV channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். நம்ம 2024 தை மாதம் கடகராசியில் பிறந்த உங்களுக்கு எப்படிப்பட்ட பொது பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது இந்த மாதத்தில் ஃபஸ்ட்டு உங்களுடைய பொருளாதார நிலைகள், ஃபைனான்சியலாக உங்களுக்கு பெரிய கிரைசிஸ் ஒன்றும் இந்த மாதம் இல்லை. வருமானங்கள் இருக்குது, சம்பாத்தியங்கள் இருக்குது, அதற்கு தகுந்த செலவினங்களும் உங்களுக்கு இருக்கும். ஏன்னா வழக்கம் போல் கடகராசிக்கு அஷ்டம சனி பகவான் இருக்கார். நீங்கள் அஷ்டம சனிங்கிறதுக்காக பெருசாக ஒன்றும் பயப்படணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா உங்களுடைய தனஸ்தானத்தை குருவும் சனியும் சேர்ந்து பார்க்கறதுனால ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு பொருள் வரவு, தன வரவு இருக்கும். கையில் பணம் நல்லா இருக்குது, மணி ரொட்டேஷன் இருந்துக்கிட்டே இருக்கும். அதுலேயும் இந்த மாதம் பெரிய லெவலில் நீங்கள் மணி ரொட்டேஷன் பண்ணுவீங்க. அதற்கான சூழ்நிலைகள் நிறையா உண்டு. பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிப்பவர்களுக்கு பரவாயில்ல. இந்த மாதம் உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். முயற்சி ஸ்தானாதிபதி புத்த பகவான் நல்ல இடத்துல இருக்கார். 18ஆம் தேதிக்கு அப்புறம் தான் அவர் 7ஆம் இடத்துக்கு போகிறார். ஆக இந்த மாதம் 18ஆம் தேதிக்குள்ளே என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் செயல்படுத்துவதற்கான வாய்ப்பை உருவாக்குங்க. அல்லது அந்த ப்ராஜெக்டை நீங்கள் தெளிவாக பண்ணுங்கள். நீங்கள் யாரை நம்புகிறீங்களோ அவங்கெல்லாம் உங்களுக்கு ஏதோ ஒரு ரூபத்தில் ஹெல்ப் பண்ணுவாங்க. எல்லாமே 18ஆம் தேதி வரைக்கும். அதுக்கப்புறம் நடக்காதான்னா நிறைய தடைகள் இருக்குது, போராடணும். ஆக போராடி தான் ஜெயிக்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்குது. ஆக லைஃப்பில் யாரையாவது நம்புங்க, அவங்கள நம்பி செயல்படுங்க, கண்டிப்பாக சாதகமாக இருப்பாங்க. பெரிய லெவலில் நீங்கள் உங்களை எஃபர்ட் எடுத்து பண்ணுங்கள். எந்த அளவுக்கு நீங்கள் முயற்சி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு இந்த மாதம் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதோட நீங்கள் பெரிய லெவலில் ட்ராவல் பண்ணுவதற்கான வாய்ப்பு, அந்த ட்ராவலால் உங்களுக்கு நற்பலன்கள், இது அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. குறிப்பாக வேலை நிமித்தமான பயணம் இதெல்லாமே இருக்குது. இளைய சகோதர சகோதரிகள் இருந்தால் நன்மை. நம்முடைய நெருங்கிய உறவினர்களாலும் நமக்கு நற்பலன்கள், இது அத்தனையும் இந்த மாதம் இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் ரொம்ப நாளாக வீடு மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதற்கான வாய்ப்பு, சோர்சஸ் நிறையா இருக்குது. வீடு மாற்றம், இடமாற்றங்கள் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் ஊர் மாற்றங்கள் கூட உண்டு.
அது இல்லாமல் ரொம்ப நாளாக உங்களுடைய ப்ராப்பர்ட்டி சேலாகாமல் இருக்குங்கிறவங்களுக்கு உங்களுடைய சொத்துக்கள் நல்ல விலைக்கு போவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அல்லது அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள், அக்ரிமெண்ட் போடுறதுக்கான சூழ்நிலைகள் இதெல்லாமே உண்டு. டாக்குமெண்ட்டில் ஏதாவது உங்களுக்கு பிரச்சனை இருந்தால் அது எல்லாமே கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதம் கடகராசியில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய மூன்றாம் இடத்துல கேது இருக்கிறனால துணிஞ்சு செயல்படுங்க, வெற்றி கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த செய்திகள் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கும். உங்களை நீங்கள் பெரிய லெவலில் டெவலப் பண்ணுவீங்க, அப்டேட் பண்ணுவீங்க. ஃபர்தராக நீங்கள் பார்ட் டைமாகவும் ஆன்லைன்லேயே படிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நிறைய தேடுதல் என்பது இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். ஆக இந்த மாதம் கிரக நிலைகள் சாதகமாக இருக்கனால நீங்கள் எடுக்கக்கூடிய எஃபர்ட் எவ்வளோக்கு எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அவ்வளோக்கு நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது ப்ராப்பர்ட்டி வாங்கணுங்கிறவங்க வாங்கலாம். வாங்கிறதுக்கான சூழ்நிலைகள் இருக்குது. வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கு, வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குவதற்கான சூழ்நிலைகள் இதெல்லாமே பாசிபிலிட்டிஸாக இந்த மாதம் இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய கல்வி ஆரம்ப கல்வியாக இருக்கட்டும் அல்லது அண்டர் எஜுகேஷனாக இருக்கட்டும் பரவாயில்ல, நல்லா இருக்குது. நீங்கள் விவசாயம் சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் உங்களுக்கு இருக்குது. ரொம்ப நாளாக நீங்கள் ஏதாவது குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறவங்களுக்கு அது கொஞ்சம் டிலே ஆகிட்டே இருக்குது. ட்ரீட்மெண்ட் எடுத்தும் சக்ஸஸ்ஃபுல் ஆகலைன்னா கொஞ்சம் பொறுமையாக இந்த மாதம் இருங்க. ஒரு பக்கம் உங்களுடைய குழந்தைகளால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம், இன்னொரு பக்கம் குழந்தைகளால் தேவையற்ற பிரச்சனைகள், இது ரெண்டும் கலந்து இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம், முன்னேற்றம், அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் இருக்கும். கவர்மெண்ட் ரெக்கக்னைஸ் இருக்குது. நீங்கள் ஏதாவது கலைத்துறையில் இருந்தீங்கன்னா இந்த மாதம் நியூ அக்ரிமெண்ட்ஸ் இருக்குது, பாப்புலாரிட்டி உங்களுக்கு இருக்குது, பப்ளிசிட்டி இருக்குது. நீங்கள் அரசியல் சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா உங்களுடைய எதிரிகள் விஷயத்தில் கவனம். ஒரு பக்கம் தொண்டர்களால் பிரச்சனை, இன்னொரு பக்கம் பப்ளிக் ரிலேஷன்ஷிப்பு சுமாராக இருக்குது. பெரிய லெவலில் இந்த மாதம் ஷேர் மார்க்கெட்டில், ரேஸ் லாட்ரியில், ஆன்லைன் பிஸ்னஸில், ட்ரேடிங்கில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதா இருந்தால் நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். நல்லதொரு ரிட்டர்ன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதம் உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய ஜாப்பை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. நீங்கள் எந்த சர்வீஸில் இருந்தாலும் சரி, இந்த மாதம் உங்களுடைய கரியர் சிறப்பாகவே இருக்குதுன்னு சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கார், அதுக்கப்புறம் சுக்கிர பகவான் இருக்காங்க, 18ஆம் தேதி வரைக்கும் புதன் அங்கே இருக்கார். அப்படி இருந்தாலே வேலையில் பெரிய லெவலில் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அவ்வளோவுக்கு அவ்வளோ நீங்கள் உங்களுக்கான ரெக்கக்னைஸ் கிடைக்கும்.
நீங்கள் வேலை இல்லாமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஒரு பக்கம் நீங்கள் பார்க்குற வேலையில் அன்சாட்டிஸ்ஃபைடு, இன்னொரு பக்கம் நம்ம வேலையை பார்க்கலாமா விட்டுறலாமாங்கிற மாதிரியான எண்ணம் சிந்தனைகள் இருந்தால் கூட ஜாபை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. உங்களுக்கு அதில் ப்ரொமோஷனும் இன்க்ரிமெண்ட்டும் எதிர்பார்த்திங்கன்னா கிடைக்கும். வேறு ஏதாவது மானிட்டரி சோர்ஸஸ் எதிர்பார்த்திங்கன்னா கிடைக்கும். ஏதாவது டிஸ்பியூட் இருக்குது, லிட்டிகேஷன் இருக்குது, வழக்கு இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு அதில் நம்ம ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. ஏதாவது லோன் வாங்கணும், கடன் வாங்கணுன்னா வாங்குங்க, அளவோடு வாங்குங்க. ஆனால் கண்டிப்பாக கடன் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதிரி தான் நல்ல ஒரு ஆண் வேலையாட்களை எதிர்பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிடைப்பாங்க. அது இல்லாமல் வீட்டில் ஏதாவது பெட் அனிமல்ஸ் வளர்க்கணுங்கிறவங்களுக்கு அதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருந்தீங்கன்னா, குறிப்பாக சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாமினேஷன் அல்லது வேறு ஏதாவது குவாசி கவர்மெண்ட் எக்ஸாமினேஷன் எழுதி ரிசல்ட் எதிர்பார்த்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு ஃபேவரபுளாக ரிசல்ட் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் மிக கவனம். தேவையில்லாமல் யாருக்கும் கடன் கொடுக்காதீங்க. அந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய கம்மி. டிவோர்ஸ் அப்ளை பண்ணவங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப நாளாக திருமணம் தள்ளி போனவங்களுக்கு மேரேஜ் நடப்பதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. இந்த மாதம் சொந்த பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா அந்த பிஸ்னஸ் பரவாயில்ல. ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவா, நீங்கள் நஷ்டம் அடைவீங்க. உங்களுடைய மேரிட்டல் லைஃப்லையுமே கணவன் மனைக்குள் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள் உண்டு. செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறவங்க பார்த்து நிதானமாக செயல்படுங்க. நீங்கள் எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா நார்மலாக இருக்குது. உங்களுடைய அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் எதுவும் வராமல் இருந்தால் அந்த பணங்கள் இன்ஸ்டால்மெண்ட்டில் வரும். ஃபர்தராக நீங்கள் ஏதாவது பாஸ்போர்ட், வீசா எதுவும் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைக்கும். அப்பாவுடைய அன்பு ஆதரவு கடகராசியில் பிறந்தவங்களுக்கு முழுமையாக உண்டு. எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய 10ஆம் இடத்துல குரு பகவான், அவருமே கேதுவோட நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால பெரிய லெவலில் உங்களுடைய கௌரவம் அந்தஸ்து புகழ் காப்பாற்றப்படும். அரசாங்கத்தால் நன்மைகள் உண்டு. நீங்கள் பெரிய லெவலில் இண்டஸ்ட்ரியல் ஸ்டார்ட் பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள். அல்லது ஒரு தொழில் முனைவோராக வரணும், ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணுங்கிறவங்க பண்ணுங்கள். அதற்கான சோர்சஸ் உங்களுக்கு இந்த மாதம் அமையும். இதெல்லாமே இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய பெண் நண்பர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம், அவர்களால் செலவினங்கள் இதுவும் இருந்துக்கிட்டே இருக்குது. வழக்கம்போல் கடகராசிக்கு அஷ்டமா சனி. பெருசாக ஒன்றும் பயப்படாதீங்க. உங்களுக்கு பெரிய லெவலில் கடன் இருக்குது, இஎம்ஐ இருக்குது, லோன் இருக்குது, வட்டி கட்டுறேன்னா உங்களுடைய ஹெல்த்தை பற்றி கவலைப்படாதீங்க. கடன் இல்லைன்னா கடனை கொஞ்சம் க்ரியேட் பண்ணுங்கள், வாங்குங்க, கொஞ்சம் லோன் வாங்கி வட்டி கட்டுங்க, நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதம் முழுவதும் பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய நரசிம்மருடைய வழிபாடு, தன்வந்திரி பகவானை வழிபாடு பண்ணுங்கள். குறிப்பாக ஆஞ்சநேயருடைய தரிசனம் முக்கியமாக பண்ணுங்கள். அதோட நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானை வழிபாடு பண்ணுங்கள். நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் உங்களுக்கு அமையும். நன்றி, வணக்கம்.